பூந்தமல்லி கோர்ட்லேருந்து பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்டு உள்ளே போகுது. அதுலேருந்து ஒரு நாலாவது வீடு தான் அருள்மிகு உலகநாயகர் ஜெகநாதேஸ்வரர் சித்தர் ஆலயம். அந்த இடம் பஸ்ஸு உள்ளே போகுது. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸு உள்ளே போகுது. அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது இடம் அருள்மிகு உலகநாயகி உடனுறை ஜெகநாதீஸ்வரர் சித்தர் ஆலயம். பூந்தமல்லி பேருந்துகள் உள்ளே போகிற இடம். இங்கேருந்து இடது பக்கம் இது ராயல் பேக்கரி டீ கடையும் இடது பக்கம் நாலாவது கட்டடம், அஞ்சாவது கட்டடம் சித்தர் சமாதி. பூந்தமல்லி கோர்ட்லேருந்து பஸ்ஸெல்லாம் உள்ளே போகிற இடம். இதுலேருந்து இடது பக்கம் நாலாவது அஞ்சாவது கட்டடம் சித்தர் ஜீவசமாதி. அருள்மிகு சித்தர் ஜெகநாதேஸ்வரர் ஜீவசமாதி, பூந்தமல்லி, சென்னை. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி. இந்த மூலிகை பொடி எடுத்து எடுத்து வச்சு லேபிளே கிழிஞ்சி போச்சு. இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பியாகும். நல்லோர் நினைத்த நலம்பெறுக. நண்பர் வெங்கடேசன், கொடுங்கையூர். நல்லோர் நினைத்த நலம்பெறுக. நல்லோர் நினைத்த நலம்பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. ஆ ஓ இ ஓ ஏ இம். சர்வ மங்களாம்பிகை உடன் அருள்மிகு ஜெகநாதேஸ்வரர் உலகநாயகன் சித்தர் ஆலயம். எட்டப்பள்ளீஸ்வரர் வச்சுருக்காங்க. Nine eight four zero two three one six eight nine eight four zero two. பிரதோஷ வழிபாடு இருபத்தெட்டு முடிஞ்சு போச்சு. Nine eight four zero two three one six eight five. Poonamallee பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. நல்லோர் நினைத்த நண்பர்கள் நன்மை. சித்தர் தேசம்.
சென்னை பூந்தமல்லி நீதிமன்றம் வழியாக பேருந்து நிலையம் உட்புறம் பேருந்துகள் திரும்பும் இடத்தில் நான்காவது கட்டிடத்தில் சித்தர் ஜெகநாதேஸ்வரர் ஜீவசமாதி அமைந்துள்ளது. கவனித்து வாருங்கள். நன்றி, மகிழ்ச்சி. சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி, Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain, சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஓமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.